கோகுலம் நிதி நிறுவனத்தில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனையில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். கோகுலம் நிதி நிறுவனத்தில் அமலாக்கத்துறை நேற்று சோதனை மேற்கொண்டது. இந்த நிலையில் இந்த சோதனையில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் உள்ள கோகுலம் நிதி நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் நடந்த சோதனையில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கணக்கில் வராத ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார். கோகுலம் நிதி நிறுவனத்தில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனையில் கணக்கில் வராத ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. வேறு ஏதேனும் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றனவா? இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், எம்புரான் திரைப்படத்தின் தயாரிப்பாளரும் கோகுலம் பிரபல சிட்பண்ட் நிறுவனமான கோகுலம் சிட்பண்ட் நிறுவனத்தின் உரிமையாளருமான கோகுலம் கோபாலன் வீடு மற்றும் அவரது தொடர்புடைய இடங்களில் நேற்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சென்னை கோடம்பாக்கம் ஆற்காடு சாலையில் உள்ள கோகுலம் சிட்பண்ட் நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் இசிஆர் சாலையில் உள்ள கோகுலம் கோபாலனின் வீடு மற்றும் கேரளாவில் இரண்டு இடங்கள் என நான்கு இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்று நடைபெற்றது. குறிப்பாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் சுமார் முப்பத்தி ஆறு மணி நேரம் சோதனையானது நடைபெற்றது. இந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் கோகுலம் கோபாலன் வீடு மற்றும் அலுவலகத்தில் கணக்கில் கொண்டு வரப்படாத ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை அமலாக்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அதே போல எம்புரான் திரைப்படத்தின் மூலம் கணக்கில் காட்டப்படாத முக்கிய ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் ஆவணங்களை பரி அமலாக்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். மேலும் பல்வேறு விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோகுலம் சிட்பண்ட் நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் விசா சோதனை நடத்தினார். அப்போது பல்வேறு ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியானது. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று காலை முதல் நடத்திய சோதனையில் ஒன்றரை கோடி ரூபாய் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு விசாரணையானது நடைபெற்று வருகிறது. வினோத்.
கோகுலம் நிதி நிறுவனத்தில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனையில் கணக்கில் வராத ஒன்றரை கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.